வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு பொருள் உங்களை அதிகமா ஈர்க்குதோ, இல்ல உங்களுக்கு அது ரொம்ப புடிச்சிருக்கு, அது இல்லைன்னா என் வாழ்க்கையில நான் கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு உறவை எடுத்துக்கோங்களேன். எங்க அண்ணனோ என் தங்கச்சியோ என் வாழ்க்கையில இந்த சொந்த பந்தம் இல்லை அப்படின்னா என் வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு யாரோ ஒருத்தருக்காக நீங்க என்னைக்கு அடிமையாகி நிக்கிறீங்களோ, யார் ஒருத்தர் உங்களை ஈர்க்கிறாங்களோ, ரொம்ப அதிகமா அவங்க மேல அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்களோ, அந்த ஒருத்தவங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாகத்தான் இருக்க போறீங்க. சோ தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்க ஏற்படுத்தின காயங்கள், கஷ்டங்கள் இதையெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. சோ எந்த ஒரு பொருளும் உங்களை ரொம்ப ஈர்க்குது அப்படின்னா உங்க மனச நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. சோ எனக்கு இந்த பொருள் ரொம்ப வேணும், எனக்கு இந்த ஜுவல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை கஷ்டப்பட்டு வாங்குறது தப்பு கிடையாதுங்க. அதுக்கு நம்ம அடிமையாகி போறதுதான் இங்க தப்பு. இதே மாதிரிதான் சில உறவுகள் நம்ம கிட்ட அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க. சோ அவங்க தான் நமக்கு எல்லாமா இருக்கிற மாதிரி நம்மள ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. சோ கடைசியில என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துல நாம அவங்களுக்கு அடிமையாகி இருக்கிறோம் அப்படிங்கறது கூட தெரியாம அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தொண்டு பணி செஞ்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கைய நாம கழிச்சிருவோம். சோ இது எல்லாருக்குமே பொருத்தமான ஒண்ணா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கும் அடிமையா இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. ஒரு விஷயத்த நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில வர பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை மலை மாதிரி வரும். ஆனா அதை பார்த்து பெருசா நம்மளுக்கு ஒண்ணும் பயம் இருக்காதுங்க. ஓகே பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துரும். ஆனா சின்னதா ஒரு பிரச்சனை இருக்கும், சின்னதா ஏதோ ஒரு கஷ்டம் வந்திருக்கும். அந்த கஷ்டத்தை பார்த்து நினைச்சு தினம் தினம் புலம்பிக்கிட்டே இருக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மனசு உடைஞ்சு போய் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதை நினைச்சு அதை பத்தி ஃபீல் பண்றது, அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறது நிறைய பேரை பார்த்திருக்கோங்க. சின்னதா ஒரு மன கஷ்டம் இருந்திருக்கும், சின்னதா ஏதாவது பேச்சு வழக்குல ஏதாவது ஒரு சண்டை இருந்திருக்கும், கணவன் மனைவிக்கோ இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அதை பாத்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. சோ எனக்கு மனசு சரியில்லை, என் மனசு உடைஞ்சு போச்சு, என் வாழ்க்கையில எனக்கு யாருமே வேணாம், தனிமைதான் எல்லாமே அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்க பெரிய விஷயத்த ரொம்ப ஈஸியா கடந்து போயிடுவாங்க. சோ வாழ்க்கையில எல்லாத்தையும் ஈக்குவலா பாக்குறதுக்கு பழகிக்கோங்க.
எந்த விஷயம் வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம், அந்த தைரியத்தை உங்க வாழ்க்கையில வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் உங்களால ஈஸியா கடந்து வாழ்க்கையில ரொம்ப ஈஸியா உங்களால ஜெயிக்க முடியுங்க. இங்க எவ்வளவுதான் நீங்க ஆழமான அன்பு ஒருத்தவங்க மேல வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோ அவங்க மேல உயிரையே வச்சிருக்கீங்க, அவங்க இல்லைன்னா நான் இல்ல அப்படின்னு உங்க மனசுக்குள்ள அவங்க மேல அவ்வளவு ஒரு பாசம் வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஆயிரம் பாசங்கள் ஒருத்தர் மேல வச்சிருந்தீங்கன்னா கூட தொடர்ந்து அவங்க உங்களை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க உங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, நீங்க போற இடத்துல உங்களை சுத்தமா மதிக்கிறது இல்ல, கண்டுக்கிறது இல்ல, அவங்க ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூட விசாரிக்க மாட்டாங்க. ஆனா நீங்களா தான் அவங்கள ஃபோன் பண்ணி பேசணும், கேட்கணும், எல்லாமே நீங்க தான் அவங்களுக்கு பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல சொல்றேங்க, உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க, இல்ல நீங்க ஒதுங்கி வந்துருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க உங்க மனசுல பட்டதை எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் வெளிப்படையா சொல்ற ஒரு கேரக்டர் நீங்க அப்படின்னா இதுக்கு மேல அப்படி இருக்காதீங்க. ஏன்னா இங்க மனசுல பட்டது எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுறதுனால ஒரு சில இடத்துல பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். ஆனா இன்னும் ஒரு சில இடத்துல என்ன ஆகும்னா, நீங்க பேசுனதுல இருந்தே நிறைய பேர் பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையே பிரச்சனையில போயிட்டு இருக்கு அப்படின்னா அது காரணம் என்ன தெரியுமா? அவங்க பேசின வார்த்தைகள். மனசுல ஒண்ணும் வச்சிக்காம வெள்ளந்தி மாதிரி எல்லார்கிட்டயும் பேசிடுவாங்க. ஆனா அவங்க பேசுனதை வச்சு அவங்கள கார்னர் பண்ணக்கூடிய சமுதாயம், நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க அப்படித்தாங்க. நீங்க நல்லதுதான் பேசுவீங்க, உங்க மனசுல மறைக்க தெரியாம எல்லார்கிட்டயும் ஓப்பனா ஷேர் பண்ணிடுவீங்க. நீங்க இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட சொன்னதுனாலயே கடைசியில உங்களுக்கு பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க வாயை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில பிரச்சனை வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்குன்னு யாருமே இல்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த தனிமை இருக்கு பாத்தீங்களா? எல்லாரும் நம்மள விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நமக்கு வரும் பாத்தீங்களா ஒரு தனிமை. அந்த தனி தனிமை வந்து நம்மளுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்குங்க. செருப்புல அடிச்ச மாதிரி இருக்கும். என்ன பாடம் தெரியுமா? இதுக்கு மேல நமக்கு யாருமே தேவையில்லை, நமக்குன்னு யாருமே இல்ல அப்படிங்கிற அந்த சிச்சுவேஷன்ல யாருமே வேணாண்டா சாமி அப்படிங்கிற ஒரு பாடத்தை இந்த தனிமை, யாருமே இல்லாத அந்த வாழ்க்கை நமக்கு கத்து கொடுத்துருங்க. அதனால தனிமையா இருக்கீங்க அப்படின்னா அதுவும் நல்லதுக்கு தான். அதையும் பழகிக்கோங்களேன். வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் கூட்டமாவே இருந்துட்டு நீங்க தனிமையா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கஷ்டமா இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்தே தனிமை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதை அனுபவிக்க பழகிக்கோங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் எல்லாருமே உங்க கூட வருவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அது கேள்விக்குறிதாங்க. அந்த நேரத்துல நீங்க போய் கலங்கி போய் நிக்க கூடாது. அதுக்காக தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றேங்க. இங்க அளவுக்கு அதிகமா பேசி காயப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன தெரியுமா ஒரு புத்தி வரும்? இதுக்கு மேல யாருக்கிட்டையும் பேசவே கூடாதுடா சாமி அப்படிங்கிற ஒரு எண்ணமே எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா, அளவுக்கு அதிகமா அடுத்தவங்க கிட்ட உரிமை எடுத்துக்கிறது. சோ அவங்க சொல்லாத விஷயத்த கூட நாமளா வாய் விட்டு கேட்டு வாங்குறது. சோ நீ ஏன் என்கிட்ட சொல்லல, உனக்காக நான் இருக்கேன்னு நீங்க அவங்களுக்காக அக்கறையாத்தான் பேசுவீங்க. ஆனாலும் அவங்க உங்களை அக்கறை உள்ள மனுஷங்களா ஏத்துக்க மாட்டாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் your self. முடிஞ்ச வரைக்கும் உங்க வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. அளவுக்கு அதிகமா பேசி திகட்ட வச்சிடாதீங்க. சோ இவன் எப்படா வாயை மூடுவான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்க. இவங்க பேசினாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணணும் அப்படின்னா நீங்க அளவா பேசுனீங்கன்னா தான் நீங்க பேசுற வார்த்தைகளை அடுத்தவங்க ரசிப்பாங்க. சோ அளவுக்கு மீறி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை யாரும் ரசிக்க மாட்டாங்க. சாமி விட்டா விட்டா போதுண்டா, ஆளை விட்டா போதுண்டான்னு சொல்லிட்டு உங்களை விட்டு எஸ்கேப் ஆக தான் பார்ப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வாயை கொஞ்சம் கண்ட்ரோலா பேசுங்க. நாம எங்க அதிகமா நம்பிக்கை வைக்கிறோமோ, சோ இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நாம எந்த இடத்துல அதிகமா நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கதான் அதிகமான ஏமாற்றம் அடைகிறோம். நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா, நான் இவங்களை ரொம்ப நம்பி இருந்தேன், இவங்க என் வாழ்க்கையில என்னை எந்த ஒரு கட்டத்திலையும் ஏமாத்த மாட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவங்க தான் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நம்ம அன்பு வைக்காத ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரிய தோணவே தோணாதுங்க. அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆனா நம்ம உயிரையே தூக்கி ஒருத்தவங்க மேல வச்சிருக்கிறப்போ, அவங்க நம்மளை ஏமாத்திட்டு போறப்போ, துரோகம் பண்ணிட்டு போறப்ப அந்த வலி ரொம்ப கடுமையா தாங்க இருக்கும். அதை ஏத்துக்க முடியாதுதான். இருந்தாலும் அந்த இடத்துல சில ஏமாற்றங்களை நம்ம வாழ்க்கையில கடந்து போய் தான் ஆகணுங்க. அதை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை ஒண்ணும் பெருசா மாறிட போறது கிடையாது. நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால யாரும் உங்களுக்காக வந்து உட்கார்ந்துக்க மாட்டாங்க பக்கத்திலேயே. நீங்க ஃபீல் பண்ணிட்டே உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா யாரும் வந்து ஏன்பா ஃபீல் பண்ற அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்க கூடவேலாம் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத நெகட்டிவான சிந்தனைகளை குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டு போனா போகட்டும், வந்தா வரட்டும் அப்படின்னு பாசிட்டிவான எண்ணத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத பிரச்சனைகளே உங்க வாழ்க்கையில வராதுங்க. சோ தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க தனிமை அப்படிங்கிறது வெறுமையை மட்டும் நம்ம வாழ்க்கையில தர்றது கிடையாதுங்க, தன்னம்பிக்கையும் சேர்த்துதான் தருது. சோ யாரு வந்தாலும் சரி, யாரு வரலனாலும் சரி, என்னோட வாழ்க்கைய நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கைய, தைரியத்தை நம்ம வாழ்க்கையில யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கைய யார் கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் கொடுக்கும். சோ நிறைய பேரு நான் ஒண்டி கட்டையா இருக்கிறேன், கடைசியில எனக்கு யாருமே இல்லை அப்படின்லாம் வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா?
ஸோ இது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல வருங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த தனிமை அப்படிங்கிற அந்த வெறுமை மாறி போய் மறுபடியும் உங்க சொந்தங்கள் வந்து உங்க கூட வந்துடலாம். ஆனா ஏதாவது ஒரு கட்டத்துல இந்த ஒரு நிலைமையை எல்லாருமே சந்திச்சிருப்பீங்க. ஸோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, தனிமை வரலாம் போலாம், ஆனா வாழ்க்கையில தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனையும் தனிமையும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கொடுக்காதுங்க, உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.